ஒரே ஓவரில் முப்பத்தெட்டு ரன்கள், பன்னெண்டு பந்தில் பதினோரு சிக்ஸ், இருபத்தாறு பந்தில் எண்பத்தாறு ரன்கள் ரெய்னாவை போல கதகளி ஆடிய கேரள வீரர். கேரள கிரிக்கெட் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டி டுவெண்டி தொடர் அம்மாநிலத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கேரளாவில் இருக்கும் திறமையான இளம் வீரர்களை கண்டறியும் நோக்கில் நடைபெற்றும் அத்தொடரில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மதியம் மூன்று மணிக்கு திருவனந்தபுரத்தில் பத்தொன்பதாவது போட்டி நடைபெற்றது. அதில் திருவனந்தபுரம் ராயல்ஸ் மற்றும் கோழிக்கோடு கிளப் ஸ்டார்ஸ் அணிகள் மோதின. அந்த போட்டியில் டாஸ் வென்ற திருவனந்தபுரம் முதலில் பவுலிங் செய்வதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய கோழிக்கோடு அணிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்கள் பிரித்தீஸ் ஏழு ரன்கள், கேப்டன் முன்னுமால் பதினோரு ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். மிடில் ஆர்டரில் அகில் ஆறு ரன்களும் சுரேஷ் சச்சின் எட்டு ரன்களில் அவுட்டான நிலையில் நிதானமாக விளையாடிய மருதங்கல் அஜினஸ் ஐம்பத்தோரு ரன்கள் எடுத்தார். ஆனால் லோயர் ஆர்டரில் களமிறங்கிய சல்மான் நிசர் முரட்டுத்தனமாக அடித்து நொறுக்கினார். குறிப்பாக பதினெட்டாம் ஓவரின் முடிவில் அவர் பதிமூணு பந்துகளில் பதினேழு ரன்கள் எடுத்திருந்த நிலையில் கோழிக்கோடு நூற்றி பதினைந்து ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகள் இழப்பு என்ற ரன்களை குவித்திருந்தது. அப்போது பேசில் தம்பி வீசிய பத்தொன்பதாவது ஓவரில் வெறித்தனமாக விளையாடிய அவர் முதல் ஐந்து பந்துகளிலும் ஐந்து சிக்சர்களை பறக்கவிட்டார். கடைசி பந்தில் சிங்கிள் எடுத்த அவர் அபிஜித் பிரவீன் வீசிய கடைசி ஓவரின் முதல் பந்தில் சிக்சர் அடித்து அரை சதத்தை தொட்டார். அதனால் பதற்றமடைந்த பவுலர் அடுத்த பந்தை ஒய்டாக போட்டு அதற்காக வீசிய மறுபந்தில் நோ பால் போட்டார். அதில் டபுள் ரன் எடுத்த சல்மான் நிசர் அதுக்கு அடுத்த பந்தில் சிக்சர் பறக்கவிட்டார். அதோடு நிற்காத அவர் கடைசி மூணு பந்துகளில் ஹாட்ரிக் சிக்சர்களை பறக்கவிட்டு மொத்தம் எண்பத்தாறு ரன்கள் எடுத்தார். இருபத்தாறு பந்துகளை எதிர்கொண்ட அவர் எண்பத்தாறு ரன்களை எடுத்தார். அவர் முன்னூற்றி முப்பது புள்ளி ஏழு ஏழு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் விளாசி அபார ஃபினிஷிங் கொடுத்தார். குறிப்பாக கடைசி பன்னெண்டு பந்துகளில் பதினோரு சிக்சர்களை அடித்த சல்மான் கடைசி ஓவரில் மட்டும் முப்பத்தெட்டு ரன்கள் வெளுத்து வாங்கினார். இடதுகை பேட்ஸ்மேனான அவருடைய ஆட்டம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினாலு ipl எலிமினேட்டரில் இருபத்தைந்து பந்துகளுக்கு எண்பத்தேழு ரன்கள் அடித்து நொறுக்கிய சுரேஷ் ரெய்னாவின் ஆட்டத்தை நினைவுபடுத்துவதாக அமைந்தது என்றே சொல்லலாம்.